ஒரு வீட்டில் ஜன்னல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஒவ்வொரு அறைகளும் இப்படி இப்படி இருக்கணும், இந்த திசைகள்ல இருக்கணும்னு சொல்லி சொல்றோம்.
ஆமா, கண்டிப்பா.
ஜன்னலுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு வாஸ்துபடி?
அதாவது ஒரு வீட்டினுடைய ஜன்னல் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு எப்படி மூக்கு இருக்குதோ அது போல ஜன்னல்கள். இந்த மூக்கு எப்படி நம்மளுடைய சுவாசத்தை இழுத்து வெளியே விடுது, அந்த மூக்கினுடைய பயன்பாடுகள் எப்படி ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானதோ அது போலதான் ஒரு ஜன்னல், ஒரு வீட்டுக்கு ஜன்னல் அவ்வளவு முக்கியமானது. வரக்கூடிய காற்றை உள்ளே இழுத்து தக்க வைத்து வெளியே கொண்டு போய் செல்வதற்கு மிக முக்கிய பணி பண்றதே வந்து என்னன்னா ஜன்னல்கள் தான். அப்ப ஒரு அறைக்கு அட்லீஸ்ட் 2 ஜன்னல்கள் இருக்கணும். 2 ஜன்னல்கள் இருந்தாதான் ஒரு பக்கம் காற்று வந்தால் இன்னொரு பக்கம் உள்ள இருக்கக்கூடிய dust, negative energy, carbon dioxide இது எல்லாமே இன்னொரு பக்கம் வெளியே கொண்டு போகும். அதே போல இந்த பக்கம் இருந்து வரக்கூடிய காற்றானது இங்க இருக்கிற உள்ள இருக்கிற டஸ்ட்டை இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு இதை வெளிக்கொண்டு, அதுதான் cross ventilation சொல்லுவாங்க.
நிச்சயமா.
அப்ப கிராஸ் வென்டிலேஷனுக்கு 2 ஜன்னல்கள் வேண்டும். ஒவ்வொரு அறைக்கும் 2 ஜன்னல்கள் இருக்கும்.
இப்ப சில அறைகள்ல